ஹலோ வியூவர்ஸ், இந்திய அணியின் இளம் தொடக்க ஆட்டக்காரரான ஜெய்ஸ்வால் தற்பொழுது உலகின் அச்சமற்ற பேட்ஸ்மேனாக இருப்பதாக ஆஸ்திரேலிய நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் மிட்செல் ஸ்டார்க் கூறியிருக்கிறார். இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே நடைபெற்ற முதல் டெஸ்ட் போட்டி என்பது ஸ்டார்க் வீசிய பந்து தன்னிடம் மெதுவாக வருகிறது என அவரிடம் ஜெய்ஸ்வால் தைரியமாக கூறினார். இதை கேட்ட ஸ்டார்க் சிரித்தபடி சென்று விட்டார். ஆனால் அப்பொழுது உண்மையில் நடந்தது என்பது பற்றி தற்பொழுது பேசியிருக்கிறார். ஆஸ்திரேலிய மண்ணில் முதல் முறையாக விளையாடும் ஜெய்ஸ்வால் எப்படி விளையாடுவார் என்பது குறித்து பலருக்கும் எதிர்பார்ப்பு இருந்தது. தென் ஆப்பிரிக்கா டெஸ்ட் தொடரில் பெரிய அளவில் அவர் ஜொலிக்கவில்லை என்பதால் வெளிமண்ணில் ஆஸ்திரேலியாவில் சிறப்பாக விளையாடினால் மட்டுமே அவர் சிறந்த வீரராக பார்க்கப்படுவார் என்ற நிலை இருந்தது. இப்படியான நிலையில் முதல் இன்னிங்ஸில் ரன் ஏதும் எடுக்காமல் அவர் ஆட்டமிழந்தார். ஆனால் அடுத்த இன்னிங்ஸ் திரும்பி வந்து நூத்தி அறுபத்தி ஒரு ரன்கள் எடுத்தார். அவர் தன்னை நிரூபித்தது மட்டுமல்லாமல் ஆஸ்திரேலிய மண்ணில் ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளரிடம் தைரியமாக களத்தில் மோதினார். அவரிடம் எதிர்பார்த்ததற்கு மேல் பேட்டிங்கிலும் மன தைரியத்திலும் செயல்பாட்டு காட்டினார். தற்போது அவர் மீதான எதிர்பார்ப்பு இந்த தொடரில் அதிகமாக இருக்கிறது. ஜெய்ஸ்வால் பற்றி மிட்செல் ஸ்டார்க் கூறும் பொழுது, நான் மெதுவாக பந்து வீசுகிறேன் என ஜெய்ஸ்வால் கூறியது உண்மையில் எனக்கு கேட்கவில்லை. இப்போதெல்லாம் நான் எதிரணி பேட்ஸ்மேன்களிடம் பேசுவதில்லை. நான் முன்பு போல இந்த விஷயத்தில் நடந்து கொள்வதில்லை. நான் வீசிய ஒரு பந்தில் அவர் பிளிக் ஷாட் விளையாடினார். மீண்டும் அதே மாதிரி ஒரு பந்தை வீசி ஏன் அந்த ஷாட்டை விளையாடவில்லை என்று கேட்டேன். அவர் அந்த பந்தை தடுத்து விளையாடினார். அப்போது அவர் என்னை பார்த்து சிரித்தார். நாங்கள் அதோடு அதை விட்டு விட்டோம். ஜெய்ஸ்வால் இந்தியாவுக்காக நிறைய கிரிக்கெட் விளையாடுவார். மேலும் வெற்றியும் பெறுவார். முதல் டெஸ்டில் சூழ்நிலைக்கு தகுந்தபடி விளையாடினார். முதல் இன்னிங்ஸில் நாங்கள் அவரை மலிவாக வீழ்த்தி விட்டோம். அதை அவர் ஏற்றுக்கொண்டார். அடுத்து அவர் சிறப்பாக விளையாடினார். அவர் தற்பொழுது அச்சமற்ற இளம் வீரராக இருக்கிறார் என்று கூறியிருக்கிறார். பெர்த் நகரில் நடைபெற்று முடிந்த இந்திய மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையேயான முதல் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் பொழுது அட்டகாசமான ஆட்டத்தை வெளிப்படுத்திய இந்திய அணி மிகப்பெரிய ரன் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி அசத்தியது. இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் நூத்தி ஐம்பது ரன்களிலேயே இந்திய அணி சுருண்டு இருந்தாலும் இரண்டாவது இன்னிங்ஸில் மீண்டு வந்து ஆஸ்திரேலிய அணிக்கு பதிலடி கொடுத்து இருந்தது. இந்த போட்டியின் பொழுது இந்திய அணியின் துவக்க வீரராக களமிறங்கிய ஜெய்ஸ்வால் முதல் இன்னிங்ஸில் டக் அவுட் ஆகி இருந்தாலும் இரண்டாவது இன்னிங்ஸின் போது அட்டகாசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி சதம் அசத்தி இரு அடித்து அசத்தி இருந்தார்.
இந்த போட்டியின் போது இளம் வீரரான அவருக்கும் ஆஸ்திரேலிய அணியின் அனுபவ வீரர்கள் சிலருக்கு வார்த்தை மோதல் இருந்தது. அப்படி ஜெய்ஸ்வால் மற்றும் ஸ்டார்க் ஆகியோருக்கு இடையே இருந்த வார்த்தை போர் முதல் போட்டியின் போது பெரிய அளவில் பேசப்பட்ட விஷயமாக இருந்தது. ஏனெனில் மிட்செல் ஸ்டார்க் இந்த போட்டியின் போது ஜெய்ஸ்வாலுக்கு எதிராக பந்து வீசும் போது என்னுடைய அனுபவத்திற்கு நான் இதைவிட வேகமாக உனக்கு எதிராக பந்து வீசுவேன் என்று கூறியிருந்தார். அதற்கு பதிலடி கொடுத்த ஜெய்ஸ்வால், நீங்கள் வீசுவது அவ்வளவு வேகமாக இல்லை என்று மீண்டும் தனது கருத்தை வெளிப்படுத்தி இருந்தார். இப்படி ஸ்டார்க் மற்றும் ஜெய்ஸ்வால் ஆகியோருக்கு இடையேயான ஸ்லெட்ஜிங் அதிக அளவில் கவனத்தை ஈர்த்திருந்த வேளையில் ஜெய்ஸ்வால் தன்னிடம் ஸ்லெட்ஜிங் செய்ததாக ஆஸ்திரேலிய அணியின் நட்சத்திர வீரரான நாதன் லயன் தெரிவித்து தெரிவித்திருந்தார். இது குறித்து அவர் பேசுகையில், பெர்த் போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸின் போது நூத்தி இருபது ரன்கள் அடித்திருந்த ஜெய்ஸ்வால் தசைப்பிடிப்பு காரணமாக பிசியோ உதவி பெற்றார். அப்போது நான் மீண்டும் பந்து வீச வருகையில் என்னை நோக்கி நீங்கள் லெஜண்ட் தான், ஆனாலும் வயதானவர் என ஜெய்ஸ்வால் என்னிடம் ஸ்லெட்ஜிங் செய்தார் என நாதன் லயன் தெரிவித்தார். ஆஸ்திரேலிய அணியின் அனுபவ வீரரான அவர் இதுவரை நூத்தி முப்பது டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கிடையே இரண்டாவது டெஸ்ட் போட்டி நாளை அடிலைடு மைதானத்தில் பகல் இரவு ஆட்டமாக நடைபெற இருக்கிறது. இந்த போட்டியின் மூலமாக இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா இரண்டாவது போட்டியில் களமிறங்க உள்ளார். இந்த சூழ்நிலையில் இந்திய அணியின் முன்னாள் பயிற்சியாளர் ரவி சாஸ்திரி ரோஹித் சர்மா குறித்து ஒரு சில முக்கியமான கருத்துக்களை தெரிவித்து இருக்கிறார். இந்திய அணிக்கு இதற்கு முன்னர் சொந்த மண்ணில் நடைபெற்ற நியூசிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் மூன்று போட்டிகளிலும் தோல்வியடைந்து மோசமான விமர்சனத்தை சந்தித்தது. ஆஸ்திரேலிய அணியுடன் டெஸ்ட் தொடரில் விளையாட ஆஸ்திரேலியாவுக்கு பயணம் செய்தது. அது மட்டுமில்லாமல் கேப்டன் ரோஹித் சர்மா முதல் டெஸ்ட் போட்டியிலிருந்து விலக இந்திய அணி இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் அப்போது செயல்பட்ட கேப்டன் பும்ரா சிறப்பாக விளையாடி இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்தார். மேலும் இந்திய அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களான கே எல் ராகுல் மற்றும் ஜெய்ஸ்வால் சிறப்பான பேட்டிங்கை வெளிப்படுத்த கேப்டன் ரோஹித் சர்மா ஐந்தாவது அல்லது ஆறாவது இடத்தில் இறங்கி கேப்டன் செய்ய வேண்டும் என்று கருத்துக்கள் பரவி வருகிறது. இந்த சூழ்நிலையில் இந்திய அணியின் முன்னாள் பயிற்சியாளர் ரவி சாஸ்திரி ஆஸ்திரேலிய அணி ரோஹித் சர்மாவை எந்த இடத்தில் பேட்டிங் செய்வதை பார்க்க விரும்புதோ அந்த இடத்தில் ரோஹித் சர்மா களமிறங்க வேண்டும் என்று முக்கிய கருத்துக்களை அவர் தெரிவித்து இருக்கிறார். இது குறித்து அவர் விரிவாக கூறுவது, ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாடும் பொழுது எந்த இடத்தில் அவர் மிகவும் ஆபத்தானவர் என்று ஆராயும் அளவுக்கு அவர் அனுபவம் கொண்ட வீரர். ஆஸ்திரேலிய அணி எந்த இடத்தில் ரோஹித் சர்மாவை பேட்டிங் செய்ய பார்க்க விரும்புதோ அந்த இடத்தை ரோஹித் சர்மா தேர்வு செய்ய வேண்டும். அவர் ஒரு முழுமையான தலைவர் என்பதால் அதை இவரால் செய்ய முடியும். அவர் தரத்தில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாத திறமையான வீரர். அவர் ஒரு வலுவான வீரராக இருப்பதால் மிடில் ஆர்டரில் பேட்டிங் செய்ய வேண்டும். இந்த அமைப்பில் அனுபவம் மற்றும் இளமை என்பது சரியான அமைப்பாகும். எனவே எந்த இடத்தில் களமிறங்க வேண்டும் என்பது அவரது விருப்பம். ரோஹித் ஆஸ்திரேலியா வந்ததிலிருந்து அவருக்கு போதிய நேரம் இல்லாததால் கே எல் ராகுல் தொடக்க வீரராக களமிறங்க வேண்டும் என்று நினைக்கிறேன். மிக விரைவாக பயிற்சி போட்டியில் விளையாட வேண்டிய சூழ்நிலை அவருக்கு இருந்தது. எனவே அந்த போட்டியில் களமிறங்கியது போலவே அடுத்த போட்டியிலும் ஐந்தாவது அல்லது ஆறாவது இடத்தில் களமிறங்க வேண்டும் என்று ரவி சாஸ்திரி கூறியிருக்கிறார். மேலும் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியின் முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி பதினோரு ரன்களுக்குள் மூன்று விக்கெட்டுகளை இழந்து தடுமாறி வருகிறது. அடிலைட் மைதானத்தில் அசத்துவார் என்று அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட விராட் கோலி வெறும் ஏழு ரன்களில் ஆட்டமிழந்து வெளியேறினார். ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி விளையாடி வருகிறது. இதில் டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா பேட்டிங் தேர்வு செய்தார். இதற்கு பிறகு மிட்செல் ஸ்டார்க் வீசிய முதல் பந்திலேயே ஜெய்ஸ்வால் டக் அவுட் ஆகி ஆட்டமிழந்தாலும் கே எல் ராகுல் சுப்மன் கில் கூட்டணி மிக சிறப்பாக பார்ட்னர்ஷிப்பை உருவாக்கியது. இரண்டாவது விக்கெட்டுக்கு அறுபத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்த நிலையில் கே எல் ராகுலின் பேட்டிலிருந்து விரைவாக ரன்கள் வர தொடங்கியது. இதனால் அரை சதம் அடிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட கே எல் ராகுல் அறுபத்தி நான்கு பந்துகளில் ஆறு பவுண்டரிகள் உட்பட முப்பத்தி ஏழு ரன்களில் ஆட்டமிழந்து வெளியேறினார். மிட்செல் ஸ்டார்க் பந்தை லீவ் செய்ய முயற்சித்த போது எதிர்பாராத வகையில் பேட்டில் அடித்து ஸ்லிப் திசையில் கேட்சானது. இந்த டெஸ்ட் தொடரில் இதுவரை கே எல் ராகுல் விளையாடிய மூன்று இன்னிங்ஸ்களிலும் மிட்செல் ஸ்டார்க் பந்தில் தான் ஆட்டமிழந்து இருக்கிறார். இதற்கு பிறகு நட்சத்திர வீரர் விராட் கோலி களம் புகுந்தார். அடிலைட் மைதானத்தில் விராட் கோலி ஐந்து சதங்களை விளாசி இருப்பதால் அவர் மீண்டும் ஒரு அற்புதமான இன்னிங்ஸை ஆடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மிட்செல் ஸ்டார்க் வீசி அடுத்த ஓவரிலேயே எக்ஸ்ட்ரா பவுன்ஸில் ஏமாற்றம் அடைந்து விக்கெட்டை பறிகொடுத்தார். இதனால் விராட் கோலி ஏழு ரன்களில் நடையை கட்டினார். எப்படி பெர்த் டெஸ்டின் முதல் இன்னிங்ஸில் ஹேசல்வுட் பந்தில் ஆட்டம் இழந்தாரோ அதே போலவே மீண்டும் விராட் கோலி ஆட்டமிழந்து வெளியேறினார். இதனால் இந்திய ரசிகர்கள் ஏமாற்றத்தை சந்தித்தனர். விராட் கோலி விக்கெட்டை பறிகொடுத்த சோகத்திலிருந்து மீள்வதற்குள் போலண்ட் பந்தில் சுப்மன் கில் ஐம்பத்தி ஓரு பந்துகளில் முப்பத்தி ஓரு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். உணவு இடைவேளைக்கு பதினைந்து நிமிடங்கள் மட்டுமே இருந்த நிலையில் அடுத்த இந்திய அணி பதினோரு ரன்களுக்குள் மூன்று விக்கெட்டுகளை இழந்து பறிகொடுத்தது. இதனால் முதல் செஷனில் இந்திய அணி எண்பத்தி இரண்டு ரன்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. பிட்ஸின் சில பகுதிகளில் கிடைத்த எக்ஸ்ட்ரா பவுன்ஸை வைத்து ஆஸ்திரேலியா பவுலர்கள் அடுத்தடுத்து மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தி மிகப்பெரிய நெருக்கடியை இந்திய அணிக்கு கொடுத்திருப்பது ரசிகர்களை கவலையடைய செய்திருக்கிறது. மேலும் நியூசிலாந்து டெஸ்ட் தொடரில் வெளிப்படுத்திய மோசமான ஃபார்மிலிருந்து ரோஹித் சர்மா வெளிவருவார் என்று அவரின் ரசிகர்கள் நம்பிக்கை கூறி வந்தனர். ஆனால் மூன்று ரன்கள் எடுத்திருந்த பொழுது போலண்ட் வீசிய பந்தில் எல்பிடபிள்யூ முறையில் ஆட்டமிழந்த ரோஹித் சர்மா நடையை கட்டினார். இதனால் ரசிகர்கள் பலரும் ரோஹித் சர்மாவை கடுமையாக விமர்சித்தும் வருகின்றனர். ஏற்கனவே ரோஹித் சர்மாவுக்கு முப்பத்தி ஏழு வயதாகிவிட்ட நிலையில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அவர் டிஸ்பென்ஸ் பெரிய அளவில் பிரச்சனையை சந்தித்து இருக்கிறது. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான செய்திகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.